சென்னை அண்ட் ஹைதராபாத் டீமுகளுக்கு நடுவில் நடந்த 18வது லீக் போட்டியை தெலுங்கானா முதல்வர் RevanthReddy, நடிகர்கள் Venkatesh அண்ட் Brahmanandam இவங்க எல்லாருமே நேரில் கண்டு ரசிச்சிருக்காங்க. Sunrisers Hyderabad and Chennai Super Kings டீமுக்கு நடுவே ஆன IPL தொடரோட 18வது லீக் போட்டி நேற்று நைட்டு நடந்துச்சு. இதில் முதல்ல டாஸ் வின் பண்ண Sunrisers team captain Pat Cummins பவுலிங்கை choose பண்ணாரு. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண chennaisuperkings 20 ஓவரில் 5 விக்கெட்டுகளை இழந்து 165 ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. அதிகபட்சமா shivam dube 45 ரன்களும் அஜிங்யா ரஹானே 35 ரன்களும் எடுத்தாங்க. நேற்று நடந்த மேட்ச்ல shivam dube ஒரு ஆள் தான் நல்லா மேட்ச் விளையாண்டாரு அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர்னால தான் csk இந்த அளவுக்காவது ஸ்கோர் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான விளையாண்டாங்க csk team. அதுக்கு பிறகு 166 ரன்களை வெற்றி இலக்கா கொண்டு sunrisers hyderabad team batting பண்ணாங்க. இதுல இம்பாக்ட் பிளேயரா டிராவிஸ் ஹெட் களமிறங்கினாங்க. போட்டியோட ரெண்டாவது ஓவரை csk டீமோட இம்பாக்ட் பிளேயர் முகேஷ் சௌத்ரி வீசினாரு. அந்த ஓவர்ல மட்டும் அபிஷேக் சர்மா 2 நோ பால், 1 சிக்ஸர், 2 ஃபோர்னு மொத்தமா 27 ரன்களை குவிச்சாங்க. மூணாவது ஓவரையும் எதிர்கொண்ட அபிஷேக் சர்மா 4 6ன்னு அடிச்சிட்டு இருந்த நிலையில தீபக் சாகர் Ravindra jadeja கிட்ட கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. அவரு 12 பந்துகள்ல 4 சிக்ஸரும் 3 பவுண்டரி உட்பட 37 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு. அவர் அடிச்ச ஒவ்வொரு சிக்ஸருக்கும் நடிகர் Venkatesh ஹைதராபாத்தை கொடியசைச்சு ஆரவாரம் செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம ஹைதராபாத்ல நடக்கிற போட்டி அப்படின்றதால தெலுங்கானா முதல்வர் RevanthReddy தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து இந்த போட்டியை கண்டு ரசிச்சிருக்காரு. இது தொடர்பான இமேஜஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாச்சு. இதே போல தெலுங்கு காமெடி நடிகர் Brahmanandamும் csk and srh போட்டியை நேர்ல வந்து கண்டு ரசிச்சிருக்காரு. டிராவிஸ் ஹெட் 31 ரன்கள்ல வெளியேற எய்டன் மார்க்கம் நிதானமா விளையாடி IPL போட்டியில ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவர் 36 பந்துகள்ல 4 பவுண்டரி 1 சிக்ஸ் உட்பட 50 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு. அடுத்து வந்த ஷாபாஸ் அகமது 18 ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. கடைசியில ஹென்ரிச் கிளாசன் அண்ட் நிதிஷ் ரெட்டி இவங்க ரெண்டு பேரோட காம்போ தான் இந்த டீமை வின்னிங்க்கு கூட்டு போச்சு. கடைசியா sunrisers hyderabad 18.1 ஓவர்ல 4 விக்கெட்டுகளை இழந்து 166 ரன்கள் எடுத்து 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்துல வின் பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா புள்ளிப்பட்டியல்ல 5வது இடத்திலிருந்து முன்னேறி இருக்காங்க srh team. இந்த போட்டியில லாஸ் ஆன chennaisuperkings team புள்ளிப்பட்டியல்ல 4வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த போட்டியை தொடர்ந்து csk வரப்போற 8ஆம் தேதி சென்னை MA Chidambaram ஸ்டேடியத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீமை எதிர்கொண்டு விளையாட போறாங்க.